itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாம் அன்னை ஆதிபராசக்தி அனைத்து பொருட்களிலும் மூன்று நிலைகளில் சிறப்பாக இயங்குகின்றாள். அதலம், விதலம், பாதாளம் ஆகிய திரிபுரங்களும் அவளே. இச்சா, ஞான, கிரியா சக்திகளாக விளங்குவதும் அவளே. முக்காலங்களாக இயங்குவதும் அவளே. வீரத்தினை அருளிடும் மலைமகளாகவும், செல்வ வளங்களை அருளிடும் திருமகளாகவும், ஞானத்தினை அருளிடும் கலைமகளாகவும் திகழ்ந்திடுபவளும் அவளே. இப்படி நவராத்திரி நாயகியாக போற்றப்படுகின்ற அன்னை ஸ்ரீ துர்காம்பிகை மயிலாடுதுறை அருகே தர்மபுரம் ஆதீன மடத்து வளாகத்தினுள் தனி கோவில் கொண்டு அருள்பாலிக்கிறாள். இங்கு மகாலட்சுமி அம்சமாக சிம்மவாகினியாக காட்சி தருகிறபடியால் இந்த அன்னைக்கு அஷ்டா தசபுஜ மகாலட்சுமி துர்காம்பிகா என்பது திருநாமம். இவளின் வலதுபுற திருக்கரங்களில் அக்ஷமாலை, தாமரை, அம்பு, கத்தி, வஜ்ராயுதம், கதை, சக்கரம், திரிசூலம், கோடாரி ஆகியவற்றையும், இடதுபுற திருக்கரங்களில் சங்கு, மணி, பாசம், சக்தியாயுதம், காலதண்டம், கேடயம், வில், மதுபாத்திரம், கமண்டலம் ஆகியவற்றையும் தாங்கியவளாய் 18 திருக்கரங்களுடன் காட்சி தருகிறாள்.
மகாலட்சுமி துர்காதேவி சந்நிதியில் சதசண்டி வேள்வியும் வழிபாடும் செய்வதால் தனி மனிதர்களுக்கும் சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் உலகிற்கும் செல்வமும் பல்வளமும் பெருகி சுபிட்சம் உண்டாகும் என்பது ஐதீகம். முதலில் விஜயதசமி விழா உருவான புராண வரலாற்றை தெரிந்து கொள்வோம். ரம்பன் என்பவனுக்கும் எருமை உருவம் கொண்ட அரக்கிக்கும் பிறந்தவன்தான் மகிஷன். அதனால்தான் மனித உடலும் எருமை தலையுடன் தோன்றினான். மகிஷன் பிரம்மனை நினைத்து மேருமலையில் 16,000 ஆண்டுகள் தவம் செய்து தனக்கு யாராலும் மரணம் நேரக்கூடாது, அப்படியே நேர்ந்தால் அது பெண்ணால் தான் இருக்க வேண்டும் என்ற வரத்தை பெற்றான். பெண்கள் பூ போல் இருப்பதால் அவர்கள் இரும்பை விட வலிமையான தன்னை கொன்றுவிட முடியாது என்று எண்ணி மகிஷன் இப்படி ஒரு வரத்தை பெற்றான். நினைப்புதான் பிழைப்பை கெடுக்கும் என்று சொல்வார்களே, அது மகிஷனுக்கு பொருத்தமாகிவிட்டது. தேவலோகத்தையே கைப்பற்ற நினைத்தான். இதனால் தேவர்கள் பயந்து மகாவிஷ்ணுவிடம் உதவி கேட்டார்கள். மகாவிஷ்ணு தேவர்களுக்காக உதவி செய்ய மகிஷனிடம் போருக்கு சென்றார். ஆனால் மகிஷனை விஷ்ணு பகவானால் வீழ்த்த முடியவில்லை. எதனால் மகிஷனை அழிக்க முடியவில்லை என்று அறிந்தபோது பெண்ணால் தான் தமக்கு மரணம் வர வேண்டும் என்ற வரத்தை பிரம்மனிடம் பெற்றதால் தான் தன்னால் மகிஷனை அழிக்க முடியவில்லை என்பதை உணர்ந்தார். இது பற்றி விஷ்ணு பகவான் சிவனிடம் முறையிட சிவன் தன் சக்தியால் சந்தியாதேவி என்ற சக்தியை உருவாக்கி மகிஷனை அழிக்க உத்தரவிட்டார். சந்தியாதேவியின் கண்கள் கருப்பு, சிகப்பு, வெண்மை என்ற நிறத்தில் இருந்தது. போருக்கு வா என்று மகிஷனை அழைத்தால் நிச்சயம் அவன் வரமாட்டான், உஷாராகி விடுவான். அதனால் மகிஷனே தன்னிடம் போர் செய்ய வர வேண்டும் என்ற எண்ணத்தில் சந்தியாதேவி மகிஷனின் பார்வை தன் மீது விழும்படி நடந்து சென்றாள். சக்தியின் அழகில் மயங்கிய மகிஷன் சக்தியை திருமணம் செய்ய தூதுவிட்டான். இதை கேட்ட சந்தியாதேவி தன்னை யார் போர் செய்து வீழ்த்துகின்றார்களோ அவரைதான் நான் திருமணம் செய்வேன் என்று மகிஷனின் தூதுவனிடம் சொல்லி அனுப்பினாள். இதனால் மகிஷன் தன் வீரர்களை தேவியிடம் போருக்கு அனுப்பினான். ஆனால் தேவியிடம் போர் செய்தவர்கள் உயிருடன் திரும்பாததை கண்ட மகிஷன் கடைசியாக 10ஆம் நாள் அவனே தேவியிடம் யுத்தத்திற்கு வந்தான். தேவி மகிஷனை பலமாக போராடி அவனுடைய எருமை தலையை தன் சக்கரத்தால் வெட்டி வீழ்த்தினாள். மகிஷன் மாண்டான். இதை கண்ட தேவர்கள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தார்கள். மகிஷனிடம் போராடி போர் செய்து தேவலோகத்தையும் பூலோகத்தையும் காப்பாற்றியதால் மகிஷாசுர மர்தினி என்று சக்தி தேவியை போற்றினார்கள். 9 நாள் போர் செய்து 10வது நாள் தேவி வெற்றி பெற்றதால் விஜயதசமி உருவானது என்கிறது புராண வரலாறு.
இத்தகு எழில்மிகு கோலத்தில் மகிஷாசுரமர்த்தினி உறைந்தருளும் தருமை மடாலயத்தில் நவராத்திரி பெருவிழா இவ்வருடமும் முதல் நாளான இன்று 3/10/2024 காலை 10 மணிக்கு கோலாகலமாக ஆரம்பமானது. நவராத்திரி காலத்தில் தினம்தோறும் சதசண்டி ஹோமம், சுவாசினி பூஜை மற்றும் கன்னியா பூஜை ஆகியவை நிகழ்த்தப்பெறுகின்றன. நித்திய பாராயணம், நவசக்தி அர்ச்சனை, தங்க காப்பு தரிசனம், விசேஷ சாயரக்ஷை, மகாதீப ஹாரதி ஆகியன நடைபெறுகின்றன. ஆதீன மட வளாகத்தில் விதவிதமான அலங்காரத்தில் கொலுபொம்மைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீ அபயாம்பாள் சமேத ஸ்ரீ தர்மபுரீஸ்வரர் ஆலயத்தினுள் மகாலட்சுமி துர்காதேவி சந்நிதியில் தருமை ஆதீனம் முன்னிலையில் நவராத்திரி விழாவிற்கான சதகண்டி மகாயாகம் துவங்கப்பட்டது. தேவி பாராயணத்துடன் நவசக்தி அர்ச்சனை செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. ஸ்ரீலஸ்ரீ தருமை சன்னிதானம் திருக்கரங்களால் அருள் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
மகாலட்சுமி சொரூபமாய் எழுந்தருளி இருக்கும் மகாலட்சுமி துர்காதேவியை இந்த நவராத்திரி திருநாட்களில் வழிபட எவ்வித பிரதிபலனும் எதிர்பாராத கருணாமூர்த்தியான அன்னை அனைவருக்கும் அனுகிரகம் செய்வாள் என்றால் தருமை ஆதீன ஆகம பாடசாலை ஆசிரியர் கணேசன் சிவாச்சாரியார்.
மாதர்மே மதுகைடவக்னிமகிஷ பிராணாபகாரோத்யமே ஹேலா நிர்மித தூம்ரலோச்சனவதே கேச்சண்ட முண்டார்த்தினி நிச்சேஷீகிருத ரக்தபீஜ தனுஜே நித்யே நசும்பாபகே சும்பத்வம்சினி சம்ஹராசு துரிதம் துர்கே நமஸ்தேம்பிகே. திருக்கைலாய பரம்பரை நமது தருமையாதீனம் தர்மபுரம் ஸ்ரீ அபயாம்பிகா சமேத தர்மபுரீஸ்வர சுவாமியினுடைய திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள இந்த அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்காதேவி, அதாவது துர்காலட்சுமி சரஸ்வதி தேவதா ஸ்வரூபமாக உள்ள அம்பாள் இங்கே துர்க்கை மகாலட்சுமி ஸ்வரூபமாக நமது தர்மபுரீஸ்வர சுவாமியினுடைய வாயவ்ய மூலையில், அதாவது வடமேற்கு மூலையில் மகாலட்சுமி எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்தானத்தில் இங்கே துர்காம்பிகை லட்சுமியினுடைய ஸ்வரூபமாக எழுந்தருளி மகாலட்சுமி துர்காய் அப்படிங்கிற பெயரோட 18 திருக்கரங்களோட இங்கே காட்சி கொடுத்துருக்கா. இந்த அம்பாளுக்கு இந்த சாரதா நவராத்திரியில சதச்சண்டி மகாயாகம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய யாகமானது நடைபெற்று வருகிறது. இந்த சதச்சண்டிங்கிறது தேவி மாகாத்மியம் என்று சொல்லக்கூடிய அம்பாளுடைய அந்த சரித்திரத்தை 100 முறை பாராயணம் செய்து 10 முறை ஹோமம் செய்வது சதச்சண்டின்னு பேர். இந்த சாரதா நவராத்திரி புண்ணிய காலத்தில் இந்த சதச்சண்டி மகாயாகமானது நேற்று காலை மகா கணபதி ஹோமம் நவக்கிரக ஹோமத்துடன் தொடங்கி அதனைத் தொடர்ந்து காவேரியிலிருந்து தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு நேற்று மாலை பூர்வாங்க பூஜைகள் அனைத்தும் நடைபெற்று இன்று காலை சதச்சண்டி மகாயாகம் துவங்கி உள்ளது. அம்பாள் பரம கருணாமூர்த்தி, அதாவது அவ்வியாஜ கருணை கருணா அப்படின்னு பேர் அம்பாளுக்கு. அதாவது எந்த விதமான பிரதிபலனையும் நம்மகிட்டேருந்து எதிர்பாராமல் நமக்கு கருணையை செய்யக்கூடியவர் அம்பாள். மாணிக்கவாசகர் சொல்றார், தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்குலோ சதுரர் அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பாள் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம கிட்டேருந்து அம்பாள் எதுவுமே எதிர்பார்க்கல, ஆனா அம்பாள் நமக்கு அனுகிரகம் பண்றா. அதனாலதான் அவ்வியாஜ கருணாமூர்த்தின்னு பேரு. அந்த அளவுல இங்கே துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதிம் அசேஷ ஜந்தோஹோ ஸ்வஸ்தே ஸ்மிருதா மதிமதீவ துபாம் ததாசி தாரித்ரே துக்க பஜகாரிணி காத்தஜன்யா சர்வோபகாரகரணாய ததாத்ர சித்தா அப்படின்னு தேவி மகாத்மியம் அம்பாளை ஸ்தோத்திரம் பண்றது. அம்பாள் சதா ஆர்திர சித்தாம, எப்பொழுதும் ஈரமுள்ள மனசு, ஆர்திர சித்தா. அதனால அம்பாளுக்கு நமக்கு ஏற்படக்கூடிய துக்கம் பயம் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி நமக்கு அனுகிரகம் பண்றதாக புராணம். இந்த தேவி மாகாத்மிய பாராயணம் இன்று தொடங்கி இன்று காலை 10 ஆவர்த்திகள் தேவி மாகாத்மிய பாராயணமும், அதனைத் தொடர்ந்து நவாட்சரி ஹோமம், அதனைத் தொடர்ந்து இங்கே குருமகா சன்னிதானம் எழுந்தருளி நவசக்தி அர்ச்சனையும் அம்பாளுக்கு மகா பூர்ணாகுதியும் தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து 10 தினங்கள் நடைபெற்று சரஸ்வதி பூஜை மகாநவமி அன்று இந்த தேவி மாகாத்மிய ஹோமம் சிறப்பாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து விஜயதசமி அன்று அம்பாளுக்கு மகாபிஷேகமும் சிறப்பு தீபாராதனையும் இங்கே தர்மயாதீனம் ஸ்ரீலஸ்ரீ நட்சத்திர குருமணிகள் அவர்கள் முன்னணியில் மிகச் சிறப்பாக நடைபெறும். அன்பர்கள் அனைவரும் இந்த தர்மபுரத்திற்கு வந்து இந்த அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்கா தேவியினுடைய இந்த மகா நவராத்திரி விழாவை தரிசனம் செய்து பேரருள் பெற்று அம்பாளுடைய அனுகிரகத்தை பெற்று வாழுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
மீண்டும் நவராத்திரி இரண்டாம் நாள் சிறப்பு பூஜைகளை தரிசிக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது itamilthaai.